Hi friends, welcome to pretty family. நம்ம pretty ஃபேமிலியில் இன்றைக்கி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கிற வீடியோ தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோவோட எண்டிங் வரைக்கும் பாருங்கள், இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண்கள் வீட்டிலே இருந்தே சம்பாதிக்கணும் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிஷ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தம்மாட ரெசிபி தான் செய்யலாம் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து 6 முட்டை, 1/4 கிலோ சுகர் எடுத்திருக்கேன். ரவா வந்து 1/4 கிலோ எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் எடுத்திருக்கேன். மில்க் மேடு வந்து 4 டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். 200 கிராம் ஆயில் எடுத்துக்கோங்க. 100 கிராம் கீ எடுத்துக்கோங்க. 2 ஏலக்காய் தட்டி வச்சுக்கோங்க. இவ்வளோ தான் இதுக்கு உண்டியான இன்க்ரீடியன்ட்ஸு. இதை வச்சே நம்ம வந்து சூப்பராக தம்மாடை ரெடி பண்ணிடலாம். தம்மாடை ரெசிபி வந்து ரொம்பவே இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சேல் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மந்த்லி வந்து எப்படியும் ஒரு 30,000லேருந்து 40,000 வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். இந்த தம்மாடை ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மில்க் மேடு. மில்க் மேடு இல்லாமல் நம்மளால் செய்ய முடியாது. நான் வந்து கேக் மிக்சர் வாங்கியிருந்தேன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நியூ இயர் கிறிஸ்மஸ் வரதுனால எங்கள் பேக்கரியில் நிறைய ஆஃபர்ஸ் வந்திருக்கு, போட்டிருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் எங்களுக்கு நிறைய கேக் ஆர்டர்ஸ் வந்திருக்கு. ப்ரௌனி கேக் வந்து நிறைய ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை செய்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த கேக் மிக்சர் வாங்கியிருக்கோம். இது வந்து அகரோ பிராண்ட், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதனுடைய கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6.2 litre, stainless steel body, 6 speed வந்து செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் 1500 வாட்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து 2 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. நான் எதில் வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். ஸோ இதனுடைய லிங்க் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கேளுங்க, கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் இதனுடைய லிங்க் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம வந்து 6 முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். டம்மாடை செய்கிறதுக்கு எப்போவுமே வந்து இந்த முட்டை வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதுவும் இல்லாமல் நம்ம எவ்வளோ பீட் பண்ணுறோமோ அவ்வளோ இந்த தம்மாடை சூப்பராக இருக்கும். அதிகமாகவும் பீட் பண்ணிடக்கூடாது. அதனால தான் நாங்கள் வந்து கேக் மிக்சரில் பீட் பண்ணிகிட்ருக்கேன். கேக் மிக்சரில் 6 முட்டையும் போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நுர தள்ளக்கூடாது, அந்த அளவுக்கு பீட் பண்ணால் போதும்.
இந்த மிக்சரில் வந்து நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ப்ளஃபியான கேக் வந்து செய்யலாம். அதுவும் இல்லாமல் சூப்பரான மாவு வந்து வீட்டில் கஷ்டப்பட்டு நம்ம மாவு பிசைவோம். அதுக்கு வந்து நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். அதே மாதிரி பீஸாக்கும் மாவு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் பெனிஃபிட்ஸ் இருக்குது இதில். இந்த கேக் மிக்சரில் வந்து அகாரோலேயே வந்து நிறைய மாடல்ஸ் இருக்குது. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் வாங்கினேன். இப்போ வந்து சுகரை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த சுகர் வந்து பவுட்ரு பண்ணால் மட்டும்தான் இது நல்லா மெல்ட் ஆகும், இது கூடயே சேர்ந்து மிக்ஸ் ஆகும். ஸோ அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா அடிச்சுக்கோங்க. நம்ம வந்து ஹேண்டில் மிக்ஸ் பண்ணுறதோட இது வந்து அகாரோ பிராண்டில் இந்த கேக் மிக்சரில் அடிக்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் நம்ம வந்து சூப்பராக வந்து கேக்கு, அதுக்கப்புறம் வந்து பீஸா, இது எல்லாமே நம்ம டோ ரெடி பண்ணிக்கலாம். இப்போது இதுக்குள்ளே 1/4 கிலோ எடுத்து வச்சுருந்த ரவாவை ஆட் பண்ணிக்கிறேன். ரவா போட்ட உடனே ஒரு 5 நிமிஷம் நல்லா அது அடிக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த ரவா வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரும். நம்ம எவ்வளோ வந்து இதில் மிக்ஸ் பண்ணுறோமோ அதனுடைய கெப்பாசிட்டி தான். இப்போ வந்து இதில் மில்க் மேட் வந்து நமக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் இருந்துச்சுன்னா போதும். வாங்கிட்டு வந்த உடனே இந்த 4 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு மீதி எல்லாம் என் பசங்க சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஏன்னா மில்க் மேட்னா ரொம்ப பிடிக்கும். இதுக்கு வந்து மெயின் இன்க்ரீடியன்ஸ் என்னென்னா மில்க் மேடு தான். நம்ம எடுத்து வச்சுருந்த ஆயில் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து மெயின் இன்க்ரீடியன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆயில். ஆயில் வந்து நம்ம நல்லா தரமாக கொடுத்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கீ வந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கீ எவ்வளோ ஆட் பண்ணுறோமோ அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும், நல்லா ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் தட்டி வச்சுருந்தோம், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து சால்ட் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கிட்டு இது கூடயே வந்து food colour, yellow food colour வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா இன்க்ரீடியன்ஸுமே இதில் ஆட் பண்ணியாச்சு. முந்திரியை தவிர, முந்திரி லாஸ்ட்டாக தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். பேக்கிங் பண்ணும்போது தான் நம்ம இதை ஆட் பண்ண போகிறோம். இதை வந்து நல்லா விஸ்க் பண்ணி எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட 7 to 8 மினிட்ஸ்க்கு நல்லா விக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போது முடிஞ்சிடுச்சு. நான் வந்து ஒரு பேனில் இது கீ வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மிக்சர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிக்சர் வந்து நல்லா அடி கை விடாமல் கலந்து விட்டுக்கோங்க. அடி பிடிச்சிடும். ஸோ அதனால் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா இது கொதிக்கட்டும். இது எந்த மாதிரி பதத்தில் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேசரி பதத்தில் வரணும். இது வந்து நல்லா கேசரி பதத்தில் இந்த அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னா போதும். நீங்கள் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு வந்து கேசரி பதத்தில் வந்துருச்சு அப்படின்னா அது வந்து நமக்கு சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். இப்போது கேக் டின்னில் வந்து இந்த மாதிரி ஆயில் தடவிக்கோங்க. ஆயில், கீ இது ரெண்டு இதெல்லாம் ஏதாச்சும் ஒரு தடவிக்கோங்க. இதில் நம்ம பேனில் கொதிக்க வச்சுருந்த இந்த மிக்சரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஈவன் பண்ணிக்கோங்க. இது மேலே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரியை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் இன்னும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஒரு நாள் கழித்து சாப்பிட்டோம் அப்படின்னா அது இன்னுமே டேஸ்ட் கொடுக்குது. நம்மளுடைய ஓடிஜியை வந்து 180 டிகிரிக்கு 10 மினிட் 10-20 மினிட்ஸ்க்கு வந்து நீங்கள் ப்ரீஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 180 டிகிரியில் 30 மினிட்ஸ்க்கு இது நல்லா குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ப்ரௌனிஷாக மேலே வந்துருச்சு. 30 மினிட்ஸ் முடிஞ்சிடுச்சு. நான் இப்போ வெளியே எடுத்து காமிக்கிறேன். எவ்வளோ டேஸ்ட்டாக, எவ்வளோ சூப்பராக ப்ளஃபியாக வந்திருக்கு அப்படின்றத நீங்களே பார்க்கலாம். இது வந்து ஒரு பிஸ்னஸாகவும் நீங்கள் செய்யலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்பவே ஃபேமஸான தம்மாட ரெசிபி. இதில் தேங்காய் பால் ஆட் பண்ணியும் செய்யலாம். இதை வந்து ஒரு நாள் நைட்டு தேங்காய் பாலில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுநாள் செஞ்சோம் அப்படின்னா அதுவும் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நமக்கு சூப்பரான டேஸ்டியான தம்மாட ரெசிபி வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி தான் இப்போது ட்ரெண்டிங்கில் நிறைய போயிட்டுருக்கு. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதை பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நெய் இதெல்லாம் சேர்த்ததுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இது வந்து நீங்கள் பிஸ்னஸாகவும் செய்யலாம். மந்த்லி நீங்கள் ஏதாச்சும் ஏர்ன் பண்ணலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.